முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் புளிக்குழம்பு, முருங்கைக்காய் பொரியல், இந்த மாதிரி எக்கச்சக்கமான முருங்கைக்காய் வச்சு ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்போம். முருங்கைக்காய் மசாலா கிரேவி என்னைக்காவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான முருங்கைக்காய் மசாலா கிரேவி தான் பார்க்க போறோம். இது ஒரு இடியாப்பமா இருக்கட்டும், இட்லியா இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்டீம் ரைஸா இருக்கட்டும், இல்லை சப்பாத்தியா இருக்கட்டும், எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இது எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜுபைதா, ஜாக்ஸ் கிச்சன்ல இருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழி.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேனை நல்லா சூடுபடுத்திட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நிலக்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 10 சில்லு அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இது நல்லா வறுக்கணும். அப்போதான் நல்லா அதில் வந்து ஃப்ரேக்னன்ஸ் வர ஆரம்பிக்கும், நல்ல ஒரு அரோமா வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதில் சின்ன பட்டை ஒன்று சேர்த்துக்கோங்க. ரொம்ப குருமா அளவுக்கு ரொம்ப நிறைய பட்டையோட கரம் மசாலா ஃப்ளேவர் வந்துடக்கூடாது. அதனால சின்ன பட்டை ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு திரும்பவும் அதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றணும் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். நல்லா இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதுலேருந்து அதோடைய எல்லா அரோமாவும் வெளியில் வர மாதிரி சூப்பராக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து ஒரு சின்ன அளவுக்கு புளி சேர்த்து இதை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு திக்கான பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த கடலை எண்ணெயில் நல்லா பொடுசாக நறுக்கி வச்ச வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் கலர் மாறி லைட் பிங்க் கலரில் வரும், அந்த மாதிரி நம்ம இதை வதக்கி எடுத்துடலாம். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததும் இதில் நாட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெங்களூர் தக்காளி சேர்க்க வேண்டாம். ஒரு நாட்டு தக்காளி அதை நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு, தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். ஸோ நல்லா உப்பையும் சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி சுருளை வதக்கணும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல என்ன செஞ்சாலும் எவ்வளோ நான் நல்லா செஞ்சாலும் சமையல் ருசியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நல்லா வதக்கி செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் வரும். ஸோ டைம் கொடுத்து வதக்குங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் காரத்தை அளவு கொடுக்க உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். பேஸ்ட் அதில் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நிலக்கடலை ஆட் பண்ணியிருக்கனால நல்லா வதக்க வதக்க அது அப்படியே நல்லா திக்கான ஒரு பேஸ்ட் அப்படியே மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும், அந்த மாதிரி சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. அவசரப்படாதீங்க, இல்லாட்டினா ஒரு மாதிரி அதில் வந்து ஒரு பச்சை வாடை அடிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் நான் ஒரு 3 முருங்கைக்காவை ஏற்கனவே வேக போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் போட்டு வேக வைக்காதீங்க, ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால் நம்ம தனியாகவே வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சட்டுன்னு ரெடி ஆகிடும் இந்த கிரேவி. இப்போ இதில் நம்ம மிக்சியில் கொஞ்சமாக அந்த மசாலாலாம் ஒட்டி இருந்தது இல்லையா, அதனால அதில் வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டேன். இப்போ இந்த முருங்கைக்காயில் வந்து எல்லா ஃப்ளேவரும் உள்ளுக்குள்ளே போகணும். அதுக்காக இப்போ நம்ம வந்து இதை வேக வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 minutes கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே அந்த எண்ணெல்லாம் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரான முருங்கைக்காய் மசாலா ரெடி. இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி நல்ல ஒரு இடியாப்பமோ இல்லை சப்பாத்தி இல்லை நல்ல மத்தியானத்துக்கு ஒரு நல்ல சுட சுட ரைஸோட இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கொடுக்குற கமெண்ட் அடுத்தவங்களை என்கரேஜ் பண்ணும். மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்க இல்லை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணோடனே உங்களுக்கு ஃப்ரீயா நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம சேனலை எப்பயுமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ல சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்களை நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.